ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னா குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகிறோம். இன்றைக்கி ஆடி வெள்ளி லாஸ்ட் இல்லை, அதனால் குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நம்மளும் கிளம்பி போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீதி அங்கே போய் குலதெய்வ கோயிலில் பார்க்கலாம்.
அவன் தினமும் போகிறான் வரான், அவனுக்கு தெரியுது அந்த விஷயம். அப்புறம் அங்கே வந்து அங்கே போனால் அங்கே கீரை வரத்தான். அவங்கள ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வர சொல்லி.
எல்லாம் அங்கே தான் போவாங்கன்னு நினைக்கிறேன்.
பிஸ்கட் வாங்கி வரல. அப்புறம் எப்படி ரொட்டியா இது துண்ணுமா?
அதுலேயே கூட ஒரு ரெண்டு ஒன்று.
விட்டு அப்புறமா சோறு சாப்பிடு. நீ நல்ல பொண்ணு தானே? ஆ, சாமிக்கு. எங்க?
ஒத்தா உனக்கு.
வேணாமா, தலை நிற்காதுமா.
வெய்ய. வைக்கல, முடி எடுத்து வை.
அது வேணாம், வத்தி குட்டி எடுத்துக்கிறியா?
வந்துருவா, அதெல்லாம் வச்சிரு. கை தொடு, கை தொடு. பூசி பொட்டு வச்சு. வாயில நடி கறியாகுதா? என்ன வாசனா? என்ன சாப்பிட்ட? என்ன நாக்கெல்லாம் கறியாகுதா? பையன் தான். ஆ? இந்தா. இந்தா. போதும். நில்லு.
கலப்புறம் எங்கம்மா ஒண்ணா?
இதோ வச்சுக்கிட்டே பாரு. இதோ, இதோ பாரு.
அது சேர்த்து ஒண்ணா எங்க?
இதோ அந்த பையில இருக்குது பாரு, இந்த கட்டை பையில.
ஏன் இன்னும் என்ன?
அது நின்று.
அதுனா கொய்யாக்காவாடி அது?
தலை கொண்டா.
நல்லா இல்லை இந்த. சாமி வந்துச்சு. ஏமா, சரி, எடுத்துக்கோ போ. எடு. எடு. வேற என்ன?